நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஸ்டார் ஜேஎம் டிவிக்காக நம்ம இப்போ இந்த கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சிலை விற்பனை இடத்திலிருந்து நம்ம இந்த கிருஷ்ண ஜெயந்தி சிலைகளை வீடியோ எடுத்து ஒளிபரப்புகிறோம். அதனுடைய விலைகள் பார்த்தா நூறு ரூபாயிலிருந்து இரநூத்தம்பது ரூபாய் வரையும் சிறிய சிலைகளும் பெரிய சிலைகளும். பெரிய சிலை ஐநூறு ரூபாய் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரை. இந்த இடத்துல வந்து கொசப்பேட்டையில் அருகில் உள்ள அருணாச்சல தெருவில் விற்பனைக்கு உள்ளது. கிருஷ்ண ஜெயந்தி என்பது இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பண்டிகை. இது ஆவணி மாத அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்த நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான கிருஷ்ணர் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணர் என்பவர் பகவத்கீதையின் மூலமாகவும் பக்தி இலக்கியங்களின் மையமாகவும் கதாபாத்திரமாகவும் இருப்பவர். அவர் தம் வாழ்நாளில் பல அற்புதமான செயல்களை செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவர். அவர் தனது குழந்தை பருவத்தை கோகுலத்தில் கழித்தார். அங்கு கோபிகை கோபாலர்களுடன் இணைந்து பல குறும்புத்தனங்களை செய்தார். பின்னர் கம்சனை வதம் செய்து மதுராவை ஆண்டார்.